Hi friends, welcome to Tamilmakal. Today வந்து வாழைப்பூவை எப்படி க்ளீன் பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிலருக்கு வாழைப்பூவை க்ளீன் பண்ணணும்னு தெரியும், பட் எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு தெரியாது. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். தெரியாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் நாலு வாழைப்பூ எடுத்து வச்சுருக்கேன். ஒன்று வந்து பெருசாக இருக்குது, மூணு சின்னதாக இருக்குது பாருங்கள். அந்த பெருசாக இருக்கிறத பார்த்தீங்கன்னா தார் போகிற ஸ்டேஜில் இருந்துச்சு. பட் இப்படி தார் போகிற ஸ்டேஜில் இருக்கிறத வந்து வெட்டவே கூடாது. ஏன்னா உள்ளே காய் தான் இருக்கும், பூ இருக்கவே இருக்காது. அப்புறம் ஏன் நாங்கள் கட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, வாழை மரம் கீழே சாஞ்சு கிடந்துச்சு, அதில் இருந்த பூ தான். நாங்கள் காய் இருக்காது பூ இருக்குன்னு தான் நினச்சி நாங்கள் வெட்டினோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா காய் தான் இருந்துச்சு. ஃபுல்லாகவே நமக்கு வேஸ்ட்டு தான். இருந்தாலும் நான் ஒளிச்சு காமிக்கிறேன் உங்களுக்கு எவ்வளோ தூரம் வரைக்கும் உள்ள காய் இருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், எவ்வளோ தூரம் ஒளிச்சாச்சு. உள்ள கடைசியில் இங்கே தான் பூ இருக்குது. இந்த பூ போட்டிங்க அப்படின்னாலும் கசக்கும், ஏன்னா பிஞ்சு பூவாக இருக்கும். அதனால இது வேஸ்ட்டு தான். நெக்ஸ்ட்டு மற்ற மூணு பூ இருக்குது பார்த்தீங்களா, அதில் நம்ம ஒளிச்சு எடுத்துக்கலாம். அதில் பூ எப்படி இருக்குன்னு நீங்கள் பாருங்கள். பாருங்கள், இதில் ஸ்டார்டிங்லேயே பூ நல்லா இருக்குது, பெருசாக இந்த மாதிரி தான் இருக்கணும். இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா தான் கசக்காது. உள்ளுக்குள்ளே போக போக பிஞ்சு பூ எல்லாம் போட்டிங்க அப்படின்னா கசப்படுத்துரும். நான் பூ இவ்வளோ எடுத்து வச்சுட்டேன், நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா முன்னாடி கண்ணாடி மாதிரி ஒன்று இருக்கும் பாருங்களேன், இந்த மாதிரி தான் இருக்கும். இதை ஃபஸ்ட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு நார் இருக்கும், கெட்டியாக இருக்கும், பார்த்தாலே உங்களுக்கு தனியாக தெரியும். பாருங்கள், இந்த நார் தான். இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இது ரெண்டை மட்டும்தான் ஒரே பூவில் வந்து இந்த ரெண்டு திங்ஸை வந்து நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிள் தான். நீங்கள் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க எல்லா பூவிலையும். இந்த வாழைப்பூ பார்த்திங்கன்னா முக்கியமாக விமன்ஸ்க்கு தான் அதிக பயனுள்ளதாக இருக்குது. யூட்ரஸ் சம்மந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கு வந்து தீர்வாக இருக்குது. நீங்கள் வந்து மந்த்லி டூ டைம்ஸ் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இல்லை உங்களுக்கு வாழைப்பூ அதிகமாக கிடைக்கும் அப்படின்னா வீக்லி ஒன்ஸ் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாழைப்பூவில் பார்த்துட்டிங்கன்னா ஆஸ்துமா நோய் உள்ளவங்களுக்கு, நெஞ்சு சளி உள்ளவங்களுக்கு, மலச்சிக்கலாக இருக்கும் பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. அவங்க எல்லாரும் இந்த வாழைப்பூவை சாப்பிட்டு வந்தீங்க அப்படின்னா சீக்கிரம் சரியாயிரும். இந்த பிரச்சனை உள்ளவங்க மட்டும்தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை, சாதாரணமாகவே எல்லா பேரும் சாப்பிட்டுட்டு வரலாம். ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா நெஞ்சு சளி இருக்கும், பட் அவங்களுக்கு நெஞ்சு சளி இருக்கிறதே தெரியாது. அவங்க வந்து சாதாரணமாக இப்படி சாப்பிட்டுட்டு வர்றாங்க அப்படின்னா சீக்கிரம் குணமாயிரும். அவங்க ஹாஸ்பிட்டல்னு எதுக்குமே போக தேவையில்லை. அதனால் வாழைப்பூவை சேர்த்துக்கோங்க. வாழைப்பூ வந்து ரேரால இல்லை, ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது தான். எல்லா வீடுகள்லையுமே இப்போ பார்த்திங்கன்னா வாழை மரம் இருக்கும் கண்டிப்பாக. பட் இதோட பெனிஃபிட்ஸ் தெரியாமல் வாழைப்பூ வந்து கண்டுக்க மாட்டாங்க, வேஸ்ட் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் சாப்பிட்ற பொருள் எல்லாத்துலேயுமே வந்து என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அது இன்ட்ரெஸ்ட் வரும் உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு. ஸோ அதோட பெனிஃபிட்ஸ் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லா பூவோட நாரையும் நான் எடுத்துட்டேன். இது எல்லாமே வேஸ்ட்டு தான். கண்ணாடி மாதிரி இருக்கும், அப்புறம் அந்த நரம்பாட்டம் ஒன்று இருக்கும், அதை மட்டும் நீங்கள் எடுத்துட்டா போதும். நெக்ஸ்ட்டு நீங்கள் வாழைப்பூவை கட் பண்ணும்போது கீழே வந்து அந்த காம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதை வந்து கட் பண்ணி அங்கிட்டு போட்டுருங்க. அது வந்து ரொம்ப கசப்பாக இருக்கும் நீங்கள் சமையலுக்கு போட்டிங்க அப்படின்னா.
வாழைப்பூ பொரியல் எப்படி பண்ணுறது அப்படிங்கிற வீடியோ வந்து போட்டிருப்பேன் ஆல்ரெடி. நீங்கள் பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.